எல்லோருக்கும் வணக்கம். ஜிக்கு டைரிஸ் யூடியூப் சேனலில் என்னோட வந்து நம்ம அன்புள்ள சகோதரர் எஸ்எஸ் ராமசுவாமி நம்ம முன்னாடி நிறைய வந்திருக்கார் இந்த யூடியூப் சேனலில். இப்போ வந்து பாரிஸில் வந்து நம்ம நிறைய தமிழ் மக்களை பார்க்க கிடச்சிது. நிறைய பேரை சந்திக்க கிடைக்கல. பட் அங்கங்கே we could see people traveling and we could know, we could hear them talk among their fellow travelers or ஆமாம், அவளுக்குள்ள தமிழ் பேசி கேட்க கிடச்சிது.
ஆமாம் ஆமாம், கொஞ்சம் தமிழ் தெரியுது. ஆனால் அங்கே ஒரு கிடச்சிது.
ஸோ
ஆனால் ஒரு தமிழ் ஸ்டோரே இருந்தது, சென்னை சில்க்ஸ்னு
சென்னை சில்க்ஸ், அது ஆக்சுவலி வேர்ல்டு மார்க்கெட்டுன்னு போட்டு சென்னை சில்க்ஸ் அங்கே அதுவும் இருக்குது.
இருக்குது. சென்னை சில்க்ஸ் என்ட்ரி பாயிண்ட்டு ரொம்ப சின்னதாக இருக்குது.
ஆமாம்
இன்னும் உள்ளே போனால் பெரிய ஸ்டோரு எல்லாமே இருக்குது அங்கே. கொலு பொம்மை, கொலு பொம்மை, கொலு இது பண்ணதுலேருந்து இது நம்ம இதை பூஜை சாமான்கள், பாத்திரங்கள் எல்லாமே இருக்குது.
ஆமாம், என்ன பூஜை சாமானங்கள், பாத்திரங்கள், துணி, provisions, you name it and they have it.
provisions எல்லாமே இருக்குது. மளிகை சாமான்கள், மளிகை சாமான்
மளிகை சாமானங்கள்,
எல்லாமே இருக்குது.
ஷோபீஸ் ஐட்டம்ஸ், சூவனர்ஸ் எல்லாமே இருக்குது.
எல்லாமே இருக்குது.
அண்ட் இந்த ஆர்ட் ஒர்க் அந்த இதெல்லாம் கூட இருக்குது. லைக் கலெக்டபிள் ஐட்டம்ஸ்.
ஆமாம், எல்லாமே இருக்குங்க. ஒரு விசிட் பாரிஸுக்கு வந்தால் அங்கே போயிட்டு வரலாம்.
அது வந்து அந்த லா கார்னவியூன்ற ஒரு இடம் இருக்குது. And it is on the metro line 7.
7 ஒரு எண்டுலேருந்து ஒரு எண்டு இது வந்து அந்த மெட்ரோ லைனோட ஒரு எண்டு.
ஆமாம் ஆமாம். ஸோ ஒன் எண்ட் the other, இன்னொரு ரெண்டு வந்து is called La Corneuve, 8 May 1945. And அந்த 8 May 1945 உங்களை வந்து ஒரு it caught your attention.
ஆமாம், அது என்னதுன்னு.
அது என்னன்ட்டு சொல்லுங்களேன்.
ஆமாம், அது வந்து இந்த World War II officially ended in Europe. அதுதான் May 8, 1945.
Okay, so அங்கே
7 May 8, May 8 இங்கே ஃப்ரான்ஸில், May 7 மற்ற இடத்துல அப்படி மே மிட் நைட்டுக்கு அப்புறம்.
ஓகே.
ஸோ இதுதான் Allies victory in Europe.
ஸோ அது ஆக்சுவலி வந்து ஒரு Okay
War continued, கொஞ்சம் இன்னும் போச்சு. ஜப்பான் இன்னும் சரண்டர் பண்ணல. அது இந்த ஹிரோஷிமா நாகாசாக்கி ஆட்டம் பாம் போட்டோம் அப்புறம் தான் அன்ஃபார்ச்சுனேட்லி.
பாம்பிங் ஆச்சு.
முன்னாடியே சரண்டர் பண்ணியிருக்கலாம், பண்ணலை. அது ஒன்று. அங்கே போனானாக்கா பெருசாக ஒன்றும் நாங்கள் எதிர்பார்த்துன்னு போகிறோம் ஒன்றுமே இருக்கலை. அங்கே ஒரே ஒரு ஸ்டாச்சு இருந்தது,
இப்போ வந்து நம்ம வந்து ஒரு ஏதாவது ஒரு ஹிஸ்டாரிக்கல் அக்கேஷன் ஏதாவது இப்போ பண்ணணும்னாக்கா, இப்போ பார்க்கறதுக்கு போகணுன்னாக்கா அங்கே ஏதாவது எழுதியிருப்பா, திஸ் இந்த இடத்த பற்றியோ ஒன்றுமே இல்லை.
ஒன்றுமே இருக்கலை அங்கே. ஏதோ ஒரு ஸ்டாச்சு இருந்தது, அதில் கூட ஒன்றும் பெருசாக இல்லை.
ஆமாம், அது வந்து
அந்த இடத்துல தான் சார்ல்ஸ் டிகால் வந்து இது signal end of World War II in Europe அப்படின்னு இதிலெல்லாம் இருக்குது, ஹிஸ்ட்ரியிலலாம் இருக்குது.
he signalled the end of the World War II.
ஆனால் அங்கே போய் பார்த்தா ஒன்றும் தெரியல.
But நம்ம வந்து இது எப்படி தெரிய வந்ததுனாக்கா, இந்த 8 May 1945 லா கார்னவியை போட்டு கூகுளில் போட்டோம்னாக்கா உங்களுக்கு இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் கிடைக்கிறது. அண்ட் அதில் ஆல்சோ அங்கே ஒரு இது வந்து ஸ்டேஷனுக்கு வெளியில் வந்தோடனே it's actually 4 cross roads.
ஆமாம்,
அது வந்து ஒரு ஸ்கொயர் சர்க்கிள் மாதிரி இருக்குது. ஒரு ரோடு அப்படி இப்படி இந்த ஆல் டைரக்ஷன்ஸ் போகிறது.
நான்கு முனை, நான்கு முனை, நான்கு முனை இது 4 சாலைகள் ஒரு இடத்துல சேர்றது.
நான்கு முனை. ஓகே, ஆமாம்.
அந்த இடத்துல ஏதாவது வச்சுருக்கணும். ஒரே ஒரு ஸ்டாச்சு மாத்திரம் தெரிஞ்சுது. அது ஒன்றும்
ஒரு ஸ்டாச்சு. அது என்னன்னாக்கா அது வந்து அதுவும் அகெயின் கூகுள் பண்ணி பார்த்ததுல the resistance of the people of France.
France. ஆமாம், இங்கே ஒரு ரெசிஸ்டன்ஸ் மூமெண்ட் இருந்தது.
ஆமாம்.
வேர்ல்டு வார் 2 ஃப்ரான்ஸ் வந்து ஆக்குப்பை ஆகிடுது. ஜெர்மனி அங்கே இங்கே வந்து எல்லாத்தையும் பிடிச்சிருந்தாங்க. மேஜினாட் லைனை ஸ்கர்ட் பண்ணிவிட்டு வந்து அது இனவே ஃப்ரான்ஸ் எஸ்கேப் டிஸ்ட்ரக்ஷன் சொல்லுவேன் நான்.
ம்.
நேற்று கூட நம்ம பேசிகிட்டு இருந்தோம்.
ஓகே.
பிரிட்டன் வந்து எவ்வளோனா பிரிட்டனுக்கு பாம்பு பண்ணால் எவ்வளோ இது நாசம் வேலை நடந்தது அங்கே. அதே மாதிரி பிரிட்டனும் பெர்லினும் அப்புறம் பண்ணான் பேட்டில் ஆஃப் பூரா. அப்போது ஃப்ரான்ஸ் அதை எஸ்கேப் ஆச்சு. ஏன்னா அந்த மேஜினாட் லைனை ஸ்கர்ட் பண்ணி ஈஸியாக பிடிச்சிட்டா ஃப்ரான்ஸை. ஆனால் அதுக்கு அப்போசிஷன் நம்ம இண்டிபெண்டன்ஸ் மூமெண்ட் மாதிரி ஒரு மூமெண்ட், ரெசிஸ்டன்ஸ் மூமெண்ட். அந்த அல்லைடு இதுக்கு சீக்ரெட்டாக வேலை பண்ணி ரேடியோ இதெல்லாம் கொடுத்து எப்படி வரணும், எந்த இது ஜெர்மன் ஃபோர்ஸஸ் எங்கெல்லாம் இருக்குது ஃப்ரான்ஸில் அப்படிலாம் கொடுக்குறது தான் that is resistance.
ம்
French resistance இருந்தது. மற்ற ஆக்குபைட் டெரிட்டரியிலையும் இருந்தது. இந்த மாதிரி இந்த சர்பியா, குரோவேஷியா சொல்கிறோமே, யுகோஸ்லாவியா, செக்கோஸ்லோவாக்கியா, அந்த ஃபார்மர் ஏரியா எல்லாமே இருந்தது. இது மாதிரி இந்த இதை பார்த்தானாக்கா, படம் பார்த்தானாக்கா தெரியும். சம் மூவிஸ் கூட நிறைய வந்திருக்குது.
ம். ஓகே.
ஸோ இது வந்து அந்த ஃப்ரெஞ்சு ரெசிஸ்டன்ஸோடு இது அந்த
ஸோ அங்கே வந்து வெறும் அந்த ஸ்கொயரில் வந்து ஒரு மூலையில் ஒரு ஸ்ட்ரக்சர், அந்த ஸ்கல்ப்சர் மாதிரி இருக்குது.
ஆமாம், ஸ்கல்ப்சர் தான் அது, சிலை.
ஆமாம் ஆமாம். This is La Corneuve, the crossroads just outside the metro station, and it's dated May 8, 1945, to signify the end of World War II in Europe. So this is what the four crossroads are to mark the end of World War II on 8th May 1945 in Europe. We were looking for some inscription to indicate the same, but we couldn't find any. But this is what we understand is the four crossroad to mark the end of World War II on May 8, 1945.
இல்லை ஸ்ரீலங்கா. ஆமாம், அந்த பெரிய அந்த கடை போனது யாழ்ப்பாணம். யாழ்ப்பாணத்தில் உள்ள தமிழர்கள் வந்து 10 வருஷம்தான் ஆச்சுன்னு சொன்னார் இல்லையா ஒருத்தர்.
ஆமாம் ஆமாம்,
10 வருஷம்தான் ஆச்சு செட்டப் பண்ணின்னு.
கரெக்ட்.
அதில் பெரிய இது அது ஒரு சூப்பர் மார்க்கெட் மாதிரி தான் இருந்தது அது.
ஆமாம், சில பேர் சில விஷயத்தில் சூப்பர் மார்க்கெட்டே தோற்று போச்சு அந்த மாதிரி ஒரு because any thing.
தோற்று போச்சு. ஆமாம், நிறையா இருந்தது. என்னெல்லாம்
And சில இதெல்லாம் வந்து நிறைய சென்னையில இருந்தாலாம் வர வைக்கிறா சாமானங்கள்.
இன்னும் நம்ம தமிழ் வாழ்க்கைக்கு என்னெல்லாம் வேணுமோ எல்லாம் இருந்தது அங்கே.
ஆமாம், கரெக்ட். ஈவன் அந்த மிக்சர் கிரைண்டர், நீங்கள் you name it and they have it.
ஆமாம், அது கூட இருந்தது. எல்லாம் இந்தியாவில் கிடைக்கிற பொருள்லாம் அங்கே இருந்தது.
ஆமாம், கரெக்ட். அண்ட் எஸ்பெஷலி சில இதெல்லாம் வந்து சென்னையில இருந்தால் வர வைக்கிறா அப்படின்ட்டு பார்த்தோமே.
கிரைண்டர் பார்த்தோமா? கிரைண்டர்லாம் பார்த்தோம்.
நான் பார்த்தேன் அந்த ஸ்டார்டிங்லேயே கிரைண்டரில் மிக்சி எல்லாமே இருந்தது.
கிரைண்டர் இருந்தது. கிரைண்டர், வெட் கிரைண்டர் இருந்தது.
ஆமாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து டாக்கிங் அபவுட் இந்த தமிழ், மோஸ்ட் ஆஃப் தெம் இந்த எல்லாம் இந்த தமிழ் சென்னை சில்க்ஸ்லாம் வந்து we associate with our Tamil Nadu and India.
இல்லை, இது யாழ்ப்பாணம். அது வந்து ஸ்ரீலங்கன் தமிழர்கள், லங்கை தமிழர்கள்,
But then அந்த கடை நடத்துகிறவா கடை ஓனர்ஸ் எல்லாம் வந்து they have come from Sri Lanka, Jaffna area.
Sri Lanka.
நான் வந்து இன்னைக்கு 9th day of Olympic Games. இது வந்து லா கார்னிவியூன்னு ஒரு சபர்பன் இடம். இங்கே வந்து வெளியில் ஸ்டேஷனுக்கு வெளியில் வந்தோம்னாக்கா சென்னை சில்க்ஸ்னு ஒரு கடை கண்ணில் பட்டுது. ஸோ இதுதான் அந்த இடம். ஒரு இந்தியாவோட லுக் மாதிரி இங்கே இருக்குது. So this is what is Chennai Silks. So அது வந்து வேர்ல்டு மார்க்கெட்டுன்னு போட்டிருக்கு. ஸோ ஹோப்ஃபுல்லி இங்கே வந்து தமிழ்நாடுல கிடைக்கிற மாதிரி எல்லாம் கிடைக்கும்னு நினைக்கிறேன். இங்கே வீடெல்லாம் கூட அப்படியே இந்தியாவிலே இருக்கிற மாதிரி, சென்னையிலே இருக்கிற மாதிரி ஒரு லுக் இருக்குது. ஸோ இது பாரிஸ் தானா அப்படின்ட்டு ஒரு சந்தேகம் வரலாம். நான் இது பாரிஸ்ன்னு சொன்னேனாக்கா, சொல்லாட்டி இது வந்து இந்தியாவில் தான் எங்கேயோ ஒரு மூலையில் இருக்குன்ட்டு எல்லாருக்கும் நினைக்க வாய்ப்பு இருக்குது. இதுதான் இந்த வேர்ல்டு மார்க்கெட். இந்த லா கார்னிவியூ 8 May 1945 அந்த மெட்ரோ ஸ்டேஷனில் இறங்கி ஒரு ஃபியூ மீட்டர்ஸ் நடந்தனாக்கா அது இங்கே தான் வருது. அது ஒரு சந்தில் போனோன்னாக்கா இந்த வேர்ல்டு மார்க்கெட்டுன்னு ஒரு தமிழ் கடை. It is actually run by Sri Lankan Tamil, Jaffna Tamil. So இதில் எல்லாமே இருக்குது. Whatever you get in Tamil Nadu, Chennai, India. இந்த கிச்சன் ஐட்டம்ஸ்லேருந்தால் சிலைகள், ஆர்ட் ஃபேக்ட்ஸ் அதெல்லாம் கூட இருக்குது.
இது கேளு அவர்கிட்ட. யூடியூப் பண்ணுவார்.
ஆ ஓகே.
யூடியூப்ல அவரோட இந்த கடையை பற்றி சொல்ல முடியுமா?
நான் ஐயா இந்த கடையை பற்றி ஒருக்கா சொல்லட்டாமா?
என்ன பண்ணியோ ரெண்டு பேக் இருக்கு. இது பொன்னியில கீரை.
வடிவா. ஆ சரி, நீங்க இல்ல, நான் நீங்க தான் சொல்லுங்க.
தமிழ்லேயே பேசுங்க, தமிழ்லேயே பேசுங்க. அவர் தமிழ்லேயே ஒரு
அவர் தமிழ்ல சொல்லுங்க ஐயா, ஒரு பிரச்சனை.
என்னென்ன சாமான்கள் இருக்குது லாக்டவுனால இது?
வணக்கம்.
வணக்கம். உங்கள் பேர்?
ஆமாம், நம்ம பேர் ஸ்ரீகாந்த்.
ஸ்ரீகாந்த்.
ஆமாம், யாழ்ப்பாண தமிழர்.
நீங்கள் யாழ்ப்பாண தமிழர்கள். இங்கே எல்லாருமே யாழ்ப்பாணமா? யாழ்ப்பாணத்துலேருந்து வந்தாங்களா?
இல்லை இல்லை, இங்கே கேரளா எல்லாம் இருக்கிறாங்க.
கேரளா எல்லாமே இருக்காங்க. ஆ சரி.
கேரளா, மலையாளம்
மலையாளம்,
ஸோ இந்த யாழ்ப்பாண தமிழ்னாக்கா ஜாஃப்னா தமிழ் அப்படின்ட்டு.
ஜாஃப்னா.
ஆ ஓகே ஃபைன்.
யாழ்ப்பாணம் தான் தெரியும், எல்லாருக்குமே தெரியும்.
தெரியும் எல்லாரும்.
எனக்கு தெரியல, அதனால தான்.
யாழ்ப்பாணம் தான் ஒரிஜினல் நேம்.
ம் ம் ம்
ம் ம்
ஜாஃப்னான்னு இங்கிலீஷ்காரன் மாற்றிட்டாங்க.
ம்
யாழ்ப்பாணம் வந்து எத்தனை வருஷம் ஆச்சு அங்கேருந்து வந்து இங்கே, அங்கேருந்து குடிபெயர்ந்து இங்கே வந்து ஃப்ரான்ஸுக்கு நீங்கள்?
எது? யாரு? நானா?
ஆ, 10 வருஷம் ஆச்சா?
நான் இப்போ 10 வருஷம். ம்.
ஓகே. இந்த கடையை நீங்கள் தான் எஸ்டாப்ளிஷ் பண்ணீங்களா?
இல்லை இல்லை, இன்னொரு நான் சேல்ஸ்மேன்.
முதல்லயே இருந்தது? நீங்கள் சேல்ஸ்மேன்.
ம்.
ஓகே. யார் இப்போ?
வேறு ஒரு ஆள் வெளியில் போயிட்டார்.
இல்லை, அவர் பேர் என்ன?
அவர் பேர் விஜய்.
விஜய்.
ஆ, ஓனருக்கு பேர் வெற்றிவேல் சிவகுமார்.
எத்தனை வருஷம் ஆச்சு? 10 வருஷம். எத்தனை வருஷம் ஆச்சு இந்த இதை போட்டு?
அதான் உரிமையாளர். இது போட்டு இப்போ 7 வருஷம்.
7 வருஷம். அப்படியா? ஆனால் இங்கே இந்தியாவிலேருந்து வரவழைக்கிறீங்களா?
இந்தியாவிலேருந்து தான், இந்தியாவிலேருந்து தான் வரவழைக்கிறோம்.
தமிழகத்துலேருந்து? அப்புறம் தமிழகத்துலேருந்து.
தமிழகத்தில் சென்னை,
ஆமாம். இந்த இதெல்லாம் வச்சுருக்கீங்க, எவர் சில்வர் பாத்திரங்கள், அப்புறம் இது கொலு பொம்மை எல்லாம் நிறையா இருக்க மாதிரி.
சில்வர் எல்லாம் இந்தியாவிலேருந்து இருக்கு.
அதெல்லாம் இங்கே உள்ளவன் வாங்கிட்டு போகிறாங்களா?
தஞ்சாவூர்லேருந்து வாங்கிட்டு போகிறாங்க.
இங்கே எவ்வளோ இருக்கா தமிழ் பாப்புலேஷன் எவ்வளோ இருக்கும் பாரிஸில்?
இங்கே பீப்புள்ஸா பரிசில் என்ன கணக்கு இல்லாத அளவு இருக்கு.
எவ்வளோ இருக்கும்? 2 லட்சம் இருக்குமா?
கூட அப்படி இருக்கும்.
2 லட்சம் இருக்கும்.
ஆ, வருவாங்க.
அங்கே எல்லாம் வருவாங்க இங்கே. இதுதான் மெயின்.
இதுதான் மெயின்.
மெயின்
இது லாச்சப்பல் மெயின் இருக்குது.
எங்கே இருக்குது?
லாச்சப்பல் அதுலேயும் எங்களோட பிரான்ச் இருக்குது.
லாட்சப்பல். ஆ, லாட்சப்பல். ஆமாம். உங்கள் கடை, உங்கள் பிரான்ச் அங்கேயே இருக்காங்க.
அனுமன் அனுமன் ஆடையகம், அனுமன் ஆடையகம் என்று லாச்சப்பல் இருக்கு.
ஆ ஆ, ஆடி லாட்சப்பல் இருக்கு. இதே மாதிரி அவ்வளோ பெரிய கடையா இல்லை கொஞ்சம் பெரிய கடை?
பெரிய கடை, பெரிய கடை. ம்.
ஸோ எல்லாமே நீங்கள் தான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறீங்க எல்லா இடத்துக்கும்.
ஆமாம். வேறு எங்களோட 10 உரிமையாளர், அவர் பேர் வெற்றிவேல் சிவகுமார்.
உரிமையாளர் வீட்டு சரி.
ம். சரியா?
சரிங்க, thank you.
Okay, நன்றி.
எல்லாம் கம்மியாக இருக்கிறீங்க.
Destination, gare de Villepinte.
அதே மாதிரி நம்ம இருக்கிற விட்ரி சுருசின்னு தான் அந்த போர்ட் டிஷ்யூசி போகிற வழியில் 2-3 நாளுக்கு அப்புறம் எஸ்எஸ்ஆருக்கு வந்து ஒரு கண்ணில் பட்டது ஒரு ஆதின்னு ஒரு தமிழ் கடை.
ஆதின்னு தமிழில் எழுதியிருந்தது.
அங்கே வந்து அதுவும் இது மாதிரி ஒரு இப்போ ப்ரொவிஷன்ஸ் எல்லாம் கிடைக்கிறது. Anything for our daily requirements, பால், தயிர், ப்ரெட்டு, முட்டை, காய்கறிகள் எல்லாமே கிடைக்கிறது. ஸோ அதில் வந்து சரி ஒரு
அப்புறம் அது 12 மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் 12 மணி மட்டும் இருக்குது ராத்திரி.
ஆமாம்
நாங்கள் திரும்பும்போது மற்ற எல்லா கடையும் மூடிடுறது.
கரெக்ட்.
இது ஒன்று இருக்குது.
ஸோ
போய் அங்கே போய் ரெகுலராக இறங்கி நடு ஸ்டேஷனில் இறங்கி அதை வாங்கிட்டு தான் திருப்பி நாங்கள் வருவோம்.
ஆமாம். ஸோ ஆல்மோஸ்ட் எவ்ரி டே மாதிரி ஆயிடுது.
ஆமாம், ரெண்டு every second day இறங்கி
Or every second day we are visit that place. ரொம்ப சௌகரியமாக இருக்குது. டைமிங்கும் நமக்கு சூட் ஆச்சு. Because வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து வரத்துக்கே ஒரு 11:30 மணி, ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட 12 மணி ஆடுறது.
சூட்டாச்சு. 12 மணி 11 மணிக்கு மட்டும் போகணும்.
ஸோ 12 மணி வரையும் திறந்துருக்கா. ஸோ அது வந்து அது ஒன்று.
ம்.
அதுக்கப்புறம் அந்த கடை நடத்துகிறவாளும் அவர் ஆல்சோ கேட்டபோது they are from Jaffna அப்படின்ட்டு சொன்னான்.
ஆமாம், அவளும் இந்த இலங்கை.
ஸோ ஸோ
அப்புறம் இதெல்லாம் முடிஞ்ச அப்புறம் இந்த சைடு போய் பார்த்தோன்னே பக்கத்துலேயே இன்னொரு பெரிய கடை இருக்குது, தமிழ் கடைன்னு எழுதியிருக்கு அதில்.
ஆமாம், தமிழ் கடை அது இதே மாதிரி தான், ஆதி மாதிரி இன்னொரு ஆமாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது.
இன்னும் பெருசு, அதை விட இன்னும் பெருசு, கொஞ்சம் இன்னும் பெருசு.
பட் என்னன்னாக்கா
அப்படின்னா ஒரு இது இந்த ஏரியாவில் தமிழர்கள் இருக்கான்னு தோன்றுறது. ஏன்னா ரெண்டு கடை இந்த மாதிரி ப்ரொவிஷன் கடை இருந்தானாக்கா சப்போர்ட் வேணுமே, இல்லைன்னா ஏன் திறந்து வைக்கிறேன்?
இருக்கா, நிறைய இருக்கா. கரெக்ட். கரெக்ட்.
மற்றவங்களும் வந்து வாங்குறாங்க.
ஆமாம்,
ஏன்னா இந்த கடை தான் திறந்துருக்கு.
கரெக்ட்.
நம்ம ஆசியாக்காரங்கள் தான் இந்த மாதிரி கடையெல்லாம் ராத்திரியெல்லாம் திறந்து வைப்பாங்க. இந்த ஊருக்காரங்க 5 மணிக்கு 6 மணிக்கு தூங்குறதுக்கு போயிடுவாங்க. கடையை இழுத்து மூடிட்டு ஒன்றும் கிடைக்காது.
தூங்குறதுக்கு போகிறாளோ இல்லை வந்து இப்போ ஈவினிங் பார்ட்டி பண்ண போகிறாளோ அவளோட சாய்ஸ்.
ஆமாம், வேறு இப்போ ஆமாம், அது என்னமோ 6 மணிக்கு மேலே ஒன்றும் கிடைக்காது, ஒன்றுமே கிடைக்காது.
கரெக்ட்.
இவங்கள இருக்கிறதுனால. ஆனால் இந்த ஏரியாலேயே நிறையா நான் ஒயிட்ஸ் நிறையா இருக்காங்க. அதனால் இவாளுக்கு எல்லாருமே இந்த மாதிரி கடை சௌகரியமாக இருக்குது வாங்கிறதுக்கு.
கரெக்ட் கரெக்ட். ஈவன் ஒரு இப்போ வந்து ஒரு சிங்கிள் வெஜிடபிள், ஒரே ஒரு பீஸ் ஆஃப் சவுத்தக்காய் கூட வாங்கிட்டு போகலாம். அதுவும் கரெக்டாக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி கொடுக்குறா.
வெய் பண்ணி கொடுக்குறாங்க.
இந்த மாதிரி மினிமம் இவ்வளோ வாங்கணும் அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது.
ஒன்றுமே கிடையாது.
இன்னும் ஒரு கப்பு தயிர் கூட வாங்கிட்டு போகலாம். ஒரு கப்பு யோகர்ட் ஒரு எனி திங் எவ்வளோ வேணுமோ என்ன வேணுமோ அதோட இப்போ விலை கொடுத்து and it is all very reasonably cheap.
ஆமாம், சூப்பர் மார்க்கெட்டில் போனால் இதோட ஜாஸ்தி விலை தான் கிடைக்கும்.
ஆமாம்.
இதுக்கு இது pop and mom and pop ஸ்டோர்ஸ்னு சொல்லுவாங்க யூஎஸில் முன்னாடி இருந்தது.
ஸோ
இது எல்லாம் இந்த அமேசான் மாதிரி இந்த ஃப்ரான்ச்சைஸ்லாம் வந்து ஓவர்டேக் பண்ணிடுது.
ஓகே,
அது அமேசானில் வேறு நிலமும் இருக்கே, so many franchise, Carrefour மாதிரி.
ஆன்லைன் ஷாப்பிங். so இந்த care four மாதிரி, ஆஸ்திரேலியாவில் கோல்ஸ் மாதிரி.
அப்போது ஆமாம், கோல்ஸ் மாதிரி அதெல்லாமே ஒரு டைமுக்கு மேலே கடை ஓப்பனாக இருக்காது.
ம் ம் கரெக்ட். இங்கே நம்மளே பார்ப்போமே, நம்ம இங்கே பக்கத்துலேயே ஒரு லிடில்னு ஒரு ஷாப் இருக்குது, which is supposedly a very good and it is indeed a very good shop.
நம்ம ஆனால் 8:30 மணி 8 மணிக்கு மூடிடுறான் அவன்.
நம்ம வர டயத்தில் கிடைக்கிறது இல்லை.
ராத்திரி கிடைக்கிறது இல்லை.
ஸோ அதனால தான் இந்த ஆதி கண்டுபிடிச்சி அண்ட் இப்போ லேட்டஸ்ட்டாக 2 நாளாக அந்த தமிழ் கடையும் கண்டுபிடிச்சி. So it is actually serving our purpose. நமக்கு வேணுங்கிறது கிடைக்கிறது.
ஆமாம்,
ஸோ இல்லாட்டி என்ன பண்ணுவோம் எது பண்ணுவோம்னா, இந்தியாவிலேருந்தால் இங்கே கொண்டு வந்து ப்ரொவிஷன்ஸ்லாம் ஆல்மோஸ்ட் ஆகிடுது. லைக் இந்த பருப்பு பொடி, இந்த கருவேப்பிலை பொடி, புளியோகரை மிக்ஸ், அந்த மாதிரி நமக்கு டெய்லி இது வேணுங்கிற இதெல்லாம் அரிசி கூட ஆயிடுத்து.
ஆயிடுத்து இதெல்லாம் கொண்டு வந்தோம். ஆமாம், அரிசி கூட ஆயிடுத்து, அரிசி கூட கிடச்சிடுது, அரிசி கூட.
இங்கே அரிசி கூட வாங்க வேண்டியிருந்தது. கரெக்ட். ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல செல்ஃப் சஃபிஷியன்ட் நெய்பர்ஹுட்னு சொல்லலாம் வித் ரிசோர்ஸின்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமாங்க சார். இந்த பாரிஸில் வந்து நம்ம வந்து 2 நாள் முன்னாடி ஒரு 37 டிகிரி செல்சியஸில் வந்து நம்ம ஊரை சுற்றினோம்.
37 டிகிரி. ஆமாம் ஆமாம்
அதுக்கு அடுத்த நாள் உடனே திடீர்னு கம்மியாகி 11 டிகிரிஸ் ட்ராப் ஆகிடுது.
ஆமாம். இந்த இந்த வானிலை சேஞ்சு, வானிலை மாறுறது நிறைய தடவை.
ஸோ இந்த change in temperature how are you finding? ம்.
கார்த்தால மழை பெய்யறது, அப்புறம் குளிர்றது கொஞ்சம், அப்புறம் வெயில் அடிக்கிறது, அப்புறம் திருப்பி இதாகுது, அப்புறம் கொஞ்சம் ப்ளசண்ட்டாக இருக்குது. ரொம்ப 25 26 நம்ம உடம்புக்கு தாங்குற மாதிரி.
ஆ.
18 இன்னைக்கு கார்த்தால ஜிக்கு ஒரு ஃபேன் இருக்கிறதே மூடிட்டார், டிகிரி ஆகிடுத்து.
ஆமாம், ஃபேன் ஆஃப் பண்ணிட்டேன். because 18 19 டிகிரி இருந்தது, கொஞ்சம் குளிர் இருந்தது.
ம்
குளிர்னாக்கா போத்திக்க சோம்பல், அதனால் ஃபேன் ஆஃப் பண்ணிட்டேன்.
அப்படி இருக்குங்க. ஸோ இங்கே வரவாள்னா அதை ஞாபகம் வச்சுக்கணும்.
ஆமாம்,
யாரெல்லாம் வரவாங்களோ. வானிலை வந்து
கீப்ஸ் சேஞ்சிங்.
ஒரே மாதிரி இருக்காது.
ஆமாம், அடிக்கடி மாறிண்டே இருக்கும்.
ஒரு சீதோஷ்ணம் இது மாறிண்டே இருக்கும். இந்த நாள் இன்றைக்கி இருக்கிற சீதோஷ்ணம் நாளைக்கு இருக்காது.
கரெக்ட். இப்போ கரெக்ட்.
இன்றைக்கே இருக்கிற கார்த்தால இருக்கிறது மத்தியானம் இருக்காது. அது மாதிரி.
ஆமாம். ஸோ இந்த இனிஷியல் கொஞ்சம் ஒலிம்பிக் கேம்ஸோட முதல் 2-3 நாளில் வந்து கார்த்தால நல்லா மழை பெஞ்சிருந்தது.
ஆமாம்
மத்தியானம் ஆனால் வெயில் அப்படி ஒரு கொளுத்த சுட்டு கொளுத்திடுது.
ஆமாம். சுட்டு சுட்டு போட்டு கொளுத்துது.
ஸோ இந்த மாதிரி இதில் வந்து இந்த சில ஸ்ட்ரீட்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அன்றைக்கி நம்ம வந்து ஈஃபில் டவர் பக்கத்தில் தண்ணி ரொப்ப போகும்போது அதுலேயே வந்து கொஞ்சம் ஸ்ப்ரிங்க்லர் மாதிரி இருந்தது, நம்ம மேலே தண்ணி அடிச்சுது.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்
அந்த வெயிலுக்கு அது ரொம்ப தேவைப்பட்டது.
ஆமாம், தேவைப்பட்டது.
ப்ளசண்ட்டாக கூலாக நம்ம உடம்புல. It's not like தண்ணி மேலே கொட்டுற மாதிரி, பட் அந்த தண்ணி தெளிச்சா எப்படி இருக்கும்.
இது This looks like a hotel also. இல்லையா? ரூம்ஸ் இல்லை, வீட்டில் இப்படி வீட்டில் வீடு தான் இருக்கும். இல்லை இது வச்சுருக்காங்க.
ஸோ ஆன் that note நன்றி எஸ்எஸ்ஆர்.
ஆமாம், நன்றி.
அண்ட் பாரிஸ் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணிருக்கேன்ற உங்களோட பேச்சிலே தெரியறது.
ம் ம்.
நானும் என்ஜாய் பண்ணேன். அண்ட் மீண்டும் சந்திப்போம்.
சந்திப்போம்.
Thank you, take care.